ஒரு பூந்தோட்டத்தில் பல வண்ணங்களில் விதவிதமான பூக்கள் இருந்துச்சு. அந்த பூக்களுக்கு நடுவில் ஒரு கள்ளி செடியும் இருந்துச்சு. அந்த பூக்கள்கள் எல்லாம் இந்த கள்ளி செடியை பற்றி அதுங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சூரியகாந்தி பூ அந்த கள்ளி செடியை பார்த்து சொல்லுது,
ஹே, எல்லாம் இங்க பாருங்கப்பா, இந்த கள்ளிச்செடி மேல ஃபுல்லா முள்ளு முள்ளா இருக்கு. இவன் வித்தியாசமா இருக்கான்.
ஆமா, அவன் பார்க்கவும் அழகாவும் இல்ல.
அப்படின்னு ரோஜா பூவும் சொல்லிடுச்சு.
ஆமா நண்பர்களே, அவனோட இலைகளையும் பாருங்க, ரொம்ப கொழுத்து கொழுத்து குண்டு குண்டா இருக்கு.
அப்படின்னு செம்பருத்தி பூவும் சொல்லிடுச்சு.
ஆமா ஆமா, அதுவும் இல்லாம அவன் ஒரே பச்சை வண்ணத்துல மட்டுமே இருக்கான்.
அப்படின்னு டேசி பூவும் சொல்லிடுச்சு.
ஆமா, அவன் மேல இருந்து ஒரு நல்ல வாசனை கூட வரல.
அப்படின்னு மல்லிப்பூவும் சொல்லிடுச்சு. இதெல்லாம் கேட்ட அந்த கள்ளிச்செடிக்கு ஒரே சோகமாகி போயிடுச்சு. என்னடா நம்மளை எல்லாம் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு அதுக்கு ஒரே வருத்தமாக இருந்துச்சு. மறுநாள் சூரிய வெப்பம் அதிகமாக இருந்துச்சு. பூக்களால் அந்த வெப்பத்தை தாங்கிக்கவே முடியலை.
எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குப்பா.
ஆமாப்பா, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு.
எல்லாம் கவனிச்சிங்களா? ஆனா அந்த கள்ளிச்செடி மட்டும் சோர்வாவே இல்லை.
ஆமா நண்பா, நான் கூட பார்த்தேன்.
கள்ளிச்செடிக்கிட்டே கேட்டுருவோம்.
கள்ளிச்செடியே, உனக்கு வெப்பமா இல்லையா? தாகமாவும் இல்லையா?
ஆமாப்பா, அந்த ரகசியம் என்னன்னு எங்களுக்கும் சொல்ல, நாங்களும் எங்களை பாதுகாத்துக்குவோம்.
இந்த பூக்கள்லாம் பேசுகிறத கேட்ட கள்ளிச்செடி சொல்லுச்சு,
என்னோட கொழுத்த இலைகள்ல எப்போதுமே நீர்த்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதனால எவ்வளோ வெப்பமா இருந்தாலுமே எனக்கு தாகமே எடுக்காது. நான் சமாளிச்சிடுவேன்.
அப்படின்னு அந்த கள்ளிச்செடி மற்ற பூக்கள்கிட்ட சொல்லுச்சு. அதெல்லாம் கேட்ட அந்த பூக்களுக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு, எல்லார்கிட்டேயும் ஒரு சிறந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த பூக்கள் அப்போ தான் உணர்ந்துச்சு.